எல்லாருக்கும் வணக்கம். நான் அம்மணி பேசுகிறேன். நாங்கள் முதல்ல வந்து ஜட்டி, நிக்கர், பாடிஸ் 3 சொல்லி கொடுத்துருந்தேன். அது சென்டிமீட்டர் அளவுக்கு எடுத்திருந்தேன். இப்போ வந்து சார்ட்டில் உங்களுக்கு துணியில் வெட்டுறதுக்காக அந்த சார்ட்டில் வெட்டி அதை துணியில் வெட்டி காமிக்க போகிறேன். இப்போ நம்ம ஜட்டி அளவு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜட்டி வெட்டுறேன். ஜட்டி படம் வந்து ஃபஸ்ட்டு உயரம் வந்து 8. முதல்ல மடிப்புக்கு 1.5 இன்ச்சு கோடு போட்டுக்கிறோம். மடிப்புக்கு கோடு போட்டுக்கிட்டு திருப்பி இந்த உயரம் 8 இன்ச்சு, 7 1 8, 8 இன்ச்சு உயரம். திருப்பி 2 இன்ச்சு கால் அடிபாகம். இடுப்பு சுற்றளவு வந்து 5.5 வரும். 5.5னா 22, அதை 4ஆல் வகுத்தா 5.5. இப்போ கரை பாகம் 4 4. இப்போ இதை 2 இன்ச்சு கால் அடிபாகம், அதுக்கு கோடு போட்டாச்சு. இது கரை பாகம், இடுப்பு சுற்றளவு 5.5, கரை பாகம் 4. இது 4க்கு புள்ளி வச்சு அதை நம்ம கோடு போட்டுறோம். இப்போ இந்த கோடு ஒரு ரஃப் கோடாக போட்டு உயரம் போட்டாச்சு. இப்போ இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு புள்ளி வச்சுக்கிற வேண்டியதுதான். புள்ளி வச்சுட்டு இதை இப்படி கோடு போட்டுற வேண்டியது. இது மேல் மடிப்பு. இது இங்கே வந்து A + 1, இது B + 6/4, இது C + அரை, இது D A/2. இந்த உயரத்தை ரெட் கலர் உயரம், இந்த கோடு போடாத லைன் வந்து உயரம் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை வெட்டி காமிக்க.
இது டி கரை பாகம் A/2, இது சி ப்ளஸ் அரை ஆஃப். இந்த உயரம் கோடு வந்து உயரம் வர்ற லைனை வந்து நம்ம ரெட்டால் போட்டுடணும். ரெட் கலர் கோடு வந்து வெட்டப்படாத பாகம். இது ரெட் கலர் கோடு. இது வந்து கால் பாகம், கால் பாகம். இதுதான் உயரம், இதுதான் ஜட்டி படம். இது கால் பாகம் நம்ம சார்ட்டில் வெட்டியிருக்கு. இதுதான் துணியில் வெட்டணும். இப்போ நான் துணியில் வெட்டுறதுக்கு வெட்டி காமிக்கிறேன். துணியில் வெட்டுறது இதில் வந்து உயரம் வந்து ரெட் கலர் கோடு போட்டிருக்கேன். ப்ளூ கலர் ரெட் கலர் கோடு வெட்டப்படாத பாகம், ப்ளூ கலர் கோடு வெட்டப்படும் பாகம். அதாவது இந்த லைன் போடுறது வந்து பென்சில் கோடு, பென்சில் கோடு வெட்டப்படா அந்த மாதிரி கோடு, பென்சில் கோடு போடுறது வந்து மாதிரி கோடு, ப்ளூ கலர் கோடு வெட்டப்படும் பாகம், ரெட் கலர் கோடு வெட்டப்படாத பாகம். இதை வந்து மூணையும் குறித்து வச்சுக்கோங்க. முக்கியமாக குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நான் படம் போட போட அது எது ப்ளூ கோடு எது ரெட் கோடு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ நான் ஜட்டி படம் வெட்டி காமிச்சிருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம துணியில் எப்படி போட அப்படிங்கிறத போட்டு காமிக்க போகிறேன். ஒரு ரேஷன் சேலை எடுத்துக்கலாம். ஒவ்வொன்று துணியை நம்ம தனியாக வாங்கி இது பண்ண வேண்டாம். ரேஷன் சேலையிலே நம்ம கட் பண்ணிக்கலாம். ரேஷன் சேலை இப்படி ஒரு பாகத்தை எடுத்து இதில் 5 மீட்டர் இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு வந்து 22 இருக்கணும். 22 மார்பு சுற்றளவு. 22 இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கிடும். நாலாக மடிச்சு போட்டு ஜட்டி படத்தை இது இப்படியே வச்சிடலாம். இப்படி வச்சு நம்ம வரைஞ்சிடலாம். இதில் இந்த கீழே இந்த சிலும்பில் நகர்த்திக்கிட்டு இதை இப்படி வரைஞ்சிடும். இதில் ப்ளூ கோடிட்ட பகுதி வெட்டப்படும் பாகம்.
இது எப்படி வெட்ட வேண்டியதான். இதில் சிலம்புலாம் இருக்கிறதுனால இதை அப்படி மடிச்சு வெட்டிட்டு இது அதுக்கு அந்த சிலம்பலுக்கு விட்டு தான் வச்சுருக்கேன். இது மடிப்புக்கு ஜட்டி படம் வந்தாச்சு. ஜட்டி படம் இது வந்து நம்ம இப்போ வரைஞ்சிருந்தது கால் பாகம், இப்படி பார்த்தா அரை பாகம். இது முழுசும் எடுத்து வச்சுன்னா முழு பாகம், முழு ரவுண்டு ரெண்டு பக்கமும் இருக்கும். கால் பாகம், இது அரை பாகம், இந்த இருக்கும். இது கட் பண்ணியாச்சு. சிலம்பல் இருக்கு. ஜட்டி வெட்டியாச்சு. இது நீங்கள் அந்த பேப்பரில் வெட்டி பார்க்குறது ஒரு 25 பீஸ் வெட்டினீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு நல்லா மனப்பாடமாயிரும். அதே மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுமே பேப்பரில் வெட்டி பார்க்கும்போது ஒரு 25 பீஸ் வெட்டி பாருங்கள்.